நிறைய ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா அந்த இலையில சாப்பிட்றோங்க. இந்த இலையோட விலை ரெண்டு ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட அஞ்சு ரூபா வரைக்கும் விற்கப்படுது. அதனால ஹோட்டல் ஊழியர்களும் ஹோட்டலில் இருக்க ஓனர்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிளாஸ்டிக்கை வந்து நாடி போகிறாங்க. ஏன்னா பிளாஸ்டிக்கோட விலை வந்து கம்மி. நம்ம ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல், பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாமல், இந்த சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாமல் நிறைய இலைகளை பயன்படுத்தி ஹோட்டல் ஓனர்களும் அங்கே வேலை பார்க்குற ஊழியர் ஊழியர்களும் மக்களுக்கு வந்து உணவுகளை வந்து அந்த இலையில வந்து அருந்தாலாங்க. அது மூலியமாக அவனுக்கு வந்து கேன்சரு மற்ற உடல் சம்பந்தமான வியாதிகள் வராமல் இருக்கிறத தடுக்குதுங்க. அது என்னென்ன இலைன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். வாழை இலைக்கு மாற்றா இந்த தேக்கு இலை மாதிரி இருக்கிற வாதாங்க இலை பார்த்தீங்கன்னா அந்த காய் வந்து பழம் வந்து நல்லா சிகப்பு கலரில் இருக்கும், புளிப்பு தன்மையுடையது, வாதங்காயின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இதை வந்து அதில் ஒரு சரக்கு மாதிரி இருக்கும், அதை சாப்பிடுவாங்க. இந்த மரம் இந்த இலையை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உணவுக்கு வந்து இதில் பரிமாறலாம் சாப்பாடை வந்து. இதில் உங்களுக்கு வந்து ஜீரோ பட்ஜெட் தான், ஒரு ரூபா கூட செலவு இல்லை. நம்ம நிறைய இடத்துல இந்த இலைகளை பறித்து ஹோட்டலில் வந்து மக்களுக்கு வந்து உணவு அருந்து அருந்துறது அரு அருந்துறதுக்கு இந்த இலையை பயன்படுத்தலாங்க. அப்புறம் நிறைய நபர் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பிளாஸ்டிக் கவரில் வந்து நம்ம என்ன சாப்பா பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆம்லெட்டு, ஆப்பாயில் இது மாதிரி விஷயங்களை வந்து சாப்பிட்றோம். அந்த சின்ன கவர்களை தவிர்த்துட்டு இந்த மாதிரி பூசண இலைகளை சாப்பிட்லாம். ஏன்னா பூசண இலைகள் வந்து நமக்கு கெடுதல் இல்லை. ஏன்னா இதில் தான் நம்ம கொழுக்கட்டை மற்ற பொருள்களை வந்து சமைச்சு சாப்பிட்றோம். அதனால இந்த ஆப்பாயில், ரீப்பாயிலு, ஆம்லெட்டு இது மாதிரி பொருள்களை வந்து இதில் வச்சு சாப்பிட்லாங்க. முக்கியமாக சொல்ல போனால் இது இது ஒரு வாழை இலை பெருசு இருக்குங்க. இது பேர் வந்து தேக்கு இலை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கும் போதும் ஞாயிற்றுக்கிழமை சாப்பாடு போடுவாங்க. இதில் தான் வந்து நான் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூலில் போய் இந்த இலையை எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவோம். இது எவ்வளோ பெரிய இலையா இருக்குது பாருங்கள். ஒரு ஆளை வச்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பாடு சாப்பிட்லாம். அதான் மீல்ஸ் நம்ம வந்து சாப்பிட்லாம். எல்லா கூட்டம் வைக்கலாம். ஒரு சராசரி மனுஷன் சாப்பிட்றதுக்கான அகலமான இலையா இருக்குங்க. இதில் வந்து நீங்கள் சா சாப்பாடு கொடுக்கும் போதும் உங்களுக்கு ஜீரோ பட்ஜெட் தான், ஒரு ரூபா கூட செலவு இல்லைங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து தாமரை இலைங்க. இந்த தாமரை இலையில இதில் சாப்பிட்றதுனால நமக்கு பல வியாதி போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தாமரை இலையும் உங்களுக்கு ஜீரோ பட்ஜெட் தான், ஒரு ரூபா கூட செலவு இல்லை. ஏன் தேவையில்லாமல் பிளாஸ்டிக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க? பிளாஸ்டிக்கை தடுத்துட்டு சுற்றுச்சூழலை வந்து பாதுகாக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து பிளாஸ்டிக் வந்து நம்ம ரத்த குழாயில் ரத் ரொம்ப கண்ணுக்கு தெரியாத பிளாஸ்டிக்கு இதில் பயன்படுத்தி புளி புளிசோறு, தயிர் இது மாதிரி சாப்பாடை வந்து இதில் பரிமாறலாங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.